எங்க அம்மாவை காணோம்? அம்மா கண்டிப்பாக கிச்சனில் தான் இருப்பாங்க. எப்படியாவது பர்மிஷன் எனக்கு கேட்டுருணும். ஸ்விம்மிங் பூல் போயே ஆகணும். சரி, கேட்டு பார்க்கலாம். அம்மா, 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 எங்கே இருக்கீங்க? நான் இங்கே தான் இருக்கேன். என்ன விஷயம்? ஏன் இப்படி கத்திட்டே இருக்க அம்மா அம்மான்னு? நீ சும்மா எல்லாம் கிச்சன் பக்கம் வரமாட்டே. என்ன விஷயம் சொல்லு. அம்மா, ஒரு சின்ன விஷயம்தாம்மா. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்களே. அம்மா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஸ்விம்மிங் பூல் போகலான்னு சொல்லிட்டு நேற்று பிளான் பண்ணிட்டோம்மா. சிக்கி, நீ யாரு கேட்டு பிளான் பண்ண? எவ்வளோ வேலை கிடக்கு வீட்டில், அதில் கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணுறியா? துணியெல்லாம் அப்படியே மடிக்காம இருக்கு. முதல்ல அதை போய் மடிச்சு வை. மடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ போ. கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வான்னு சொன்னா கூட கிச்சன் பக்கம் நீ போக மாட்ட. இப்போ மட்டும் கிச்சனுக்குள்ள வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு பர்மிஷன் மட்டும் கேட்குற. போ, போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ உன் வேலையை பாரு. ரொம்ப நேரம்லாம் தண்ணியில குளிக்க கூடாது, புரிஞ்சுதா? உடம்பு சரியில்லாம போயிடும். ஈவினிங் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடணும். போயிட்டு வா.
அம்மா, ஒரு வழியா எல்லாரும் அவங்கவங்க வீட்ல பர்மிஷன் கேட்டுட்டு எல்லாரும் ஸ்விம்மிங் பூலுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்விம்மிங் பூல் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு. வாத்து இருக்கு, அதுக்கப்புறம் பால் எல்லாம் இருக்கு. இதுக்குள்ள போயிட்டு விளையாடுறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் ஸ்விம்மிங் பூல்ல விளையாடி இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏ ஆயிஷா, அங்க என்ன நின்னு வள வளன்னு பேசிட்டு இருக்க? நீ விளையாட தானே வந்த? நாங்கெல்லாம் இறங்கி விளையாடிட்டு இருக்கோம் பாரு. நீயும் வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணு. இருக்கிறதே கொஞ்ச நேரம் தான், விளையாடிட்டு போயிடலாம்.
ஆமாப்பா, ரொம்ப ஜாலியா இருக்கு. ஏய், தண்ணியெல்லாம் ஏன்பா மேலே எடுத்து போடுற? நானும் அப்புறம் மேலே உன் மேலே போட்டுருவேன்.
அப்படியா? எங்க முடிஞ்சா போடு பார்க்கலாம். இங்க பாரு, நான் வாத்து பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேனே. நீங்க ரெண்டு பேரும் என் மேல தண்ணியே போட முடியாது. உங்களால முடிஞ்சா போட்டு பாருங்க.
அப்படியா? என்ன, இரு இரு, உன் மேலதான் போட்டுட்டு இருக்கோம்.
என் மேல படவே இல்லையே.
ஏ, அந்த பாலத்து மேல ஏறும்போது எனக்கு ரொம்ப பயமா இருந்திருப்பா. இப்போ இது தண்ணியில விளையாடும் போது எனக்கு பயமே இல்லை. ரொம்ப ஜாலியா இருக்கு எனக்கு. இந்த பால் எல்லாம் விளையாடுனது ரொம்ப பிடிச்சிருக்கு.
தண்ணியில விளையாடி விளையாடி ரொம்ப கொஞ்சம் பசி எடுக்கிற மாதிரி இருக்குல்ல? ஆமா, நம்ம மூணு பேருக்கும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வாங்க, போயிட்டு அங்கே ஒரு இடம் இருக்கு, அங்கே போய் உக்காந்து நம்ம எடுத்துட்டு அந்த snacks சாப்பிட்றலாம்.
இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க உட்காந்து சாப்பிட போறோம். பூச்செடியெல்லாம் ரொம்ப அழகா இருக்குல்ல? சரி வாங்க, நாங்க என்னென்ன snacks எடுத்துட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம், சாக்லேட், பர்கர், அதுக்கப்புறம் எல்லாமே இருக்கு. இதெல்லாமே நாங்க சாப்பிட போறோம்.
ஐயோ, இந்த சாக்லேட்டோட டேஸ்ட் இருக்கே. பசி இருக்கும்போது என்ன சாப்பிட்டாலும் டேஸ்டா தான் தெரியும்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனா ரொம்பவே டேஸ்டா இருந்ததுப்பா. ஐஸ்கிரீம் கூட நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன்.
எனக்கும் வயிறு ஃபுல்லாயிடுச்சுப்பா. சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே ஸ்விம்மிங் பூலில் ஜாலியாக விளையாடிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். snacks எல்லாம் கூட சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. தண்ணியில் விளையாடினாவே ரொம்ப பசி எடுக்கும்னு எங்கள் அம்மா கூட சொல்லியிருக்காங்க. அதுதான் எங்களுக்கு கூட பசி எடுத்துடுச்சு. சரி, நெக்ஸ்ட் எபிசோடில் நாங்கள் ஆயிஷாவுடைய தோட்டத்துக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் நாங்கள் பறிக்க போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த எபி எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு எந்த பகுதி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.